சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இந்திய வம்சாவளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸையும் அவரோடு ஒரு வீரரையும் அழைத்து சென்ற போஜிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் அவர்கள் இல்லாமலேயே இன்று பூமிக்கு திரும்புகிறது. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு விண்வெளி வீரர்களை அழைத்து செல்லவும் அங்கிருப்பவர்களை பத்திரமாக பூமிக்கு அழைத்து வரவும் போஜிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த விண்கலத்தில் சில தொழில்நுட்ப பிரச்சினைகள் ஏற்பட்டிருப்பதால் தாம் அழைத்து சென்றவர்கள் இல்லாமல் குறித்த விண்கலம் பூமிக்கு திரும்புகிறது. முன்னதாக பூமியிலிருந்து ஏறத்தாழ நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள சர்வதேச விண்வெளி மையத்திற்கு விண்வெளி வீரர்களை அழைத்து சென்று அழைத்து வரும் பணிகளை அமெரிக்கா விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவே மேற்கொண்டு வந்தது. பின்னர் இந்த பணிகளை தனியார் வசம் ஒப்படைப்பதாக நாசா முடிவெடுத்தது. இதற்காக போஜிங் நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டது. போஜிங் நிறுவனத்திற்கு விமான தயாரிப்பில் முன் அனுபவம் உண்டு என்ற அடிப்படையில்தான் இந்த நிறுவனத்தை நாசா தேர்ந்தெடுத்தது. இதன் அடிப்படையில் போஜிங் நிறுவனம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அமெரிக்காவின் மற்றுமொரு விண்வெளி வீரரான புட்ச்வில்மோர் என இருவரையும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அழைத்து சென்று மீண்டும் பாதுகாப்பாக விண்வெளிக்கு கொண்டு வரும் பணியை ஏற்றுக்கொண்டது. இதற்காக ஸ்டார்லைனர் என்னும் விண்வெளி கப்பலையும் போஜிங் தயாரித்தது. இந்த விண்வெளி கப்பல் கடந்த ஜூன் ஐந்தாம் திகதி அன்று விண்வெளி மையத்திற்கு புறப்பட்டு ஜூன் ஏழாம் திகதி அங்கு சென்றடைந்தது. இதன் அடிப்படையில் இருவரும் ஜூன் பதினான்காம் திகதியன்று மீண்டும் பூமிக்கு திரும்பி இருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்துவிசை கருவியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை என்பன இந்த பயணத்தை இன்று வரை தாமதித்துள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்ப ஆறு மணி நேரங்கள் தேவைப்படும் நிலையில் இந்த பிரச்சினை இன்னும் சரி செய்யப்படவில்லை என்பதால் ஸ்டார்லைனர் விண்கலம் இன்று ஆறாம் திகதி வெறுமனியே பூமிக்கு திரும்ப உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. அதே நேரம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் குரு விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்கிறது. அதில் சுனிதாவும் வில்மோரும் திரும்புவார்கள் என நாசா அறிவித்திருக்கிறது.